வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இன்னைக்கு வந்து இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தாரங்காய் செடி காட்டுக்கு தண்ணி எடுத்துட்டு இருக்கிறோம். அதுலேயே களைச்செடி தட்டச்செடியெல்லாம் இருக்கு. இப்போ தட்டைக்காய் வந்து இப்போதான் காய்ச்சிட்டு இருக்குது. ஒவ்வொரு தட்டைக்காய் வச்சுட்டு இருக்குது. எல்லாம் மயில் சாப்பிட்றது தட்டைக்காயை வந்து பிச்சு பிச்சு. கொத்தாரஞ்செடி வந்து இப்போதான் வளர்ந்துட்டு இருக்குது. இதுக்கு மேலே பூ வச்சு காய் வரும். இது வந்து நாற்பது நாள்லயே வந்துடும் காய். கொத்தவரங்காய் நாற்பத்தஞ்சு நாள். வெண்டைக்காய் எப்படி காய்க்குதோ அந்த மாதிரி தான் நாற்பத்தஞ்சு நாளில் வெண்டைக்காய் வரும். அதே மாதிரியே கொத்தவரங்காயும் நாற்பத்தஞ்சு நாளில் வந்துடும். இன்னொரு பத்து நாள் போச்சுன்னா நிறைய காய் வச்சிரும் கொத்தவரங்காய். இப்போதான் செடி வளர்ந்துட்டு இருக்குது. இப்போ வந்து ஒரு அடி செடி வளர்ந்துருக்குது. இந்த மாதிரி வளர்ந்துட்டு இருக்கு. இந்த பூச்சிக்கெல்லாம் மருந்து தெளிச்சாச்சு நேற்று. நல்லா நல்லா உயரமாக வளரும். ஆனால் இந்த கல் காடு ரொம்ப ஜல்லியான காடுங்கிறதுனால கொஞ்சம் உயரமாக வளரல, உயரம் கம்மியாக தான் இருக்குது. சின்ன சின்ன செடியாக இருக்குது. அதுவும் வளர்ந்துரும். தட்டைக்காய் தட்டைச்செடி நல்லா வளைஞ்சதுன்னா காய் இந்த அளவுக்கு நீட் நீட்டமாக வரும். நல்ல நல்ல காயாக. அதெல்லாம் அசுனி நாவால இந்த மாதிரி பூச்சி விழுந்து போயிடுது நிறையா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை சரவு ரெண்டு சரவு சேரும் போட்டு விட்டோம் கொத்தார விதை. கொத்தரங்காய் வந்து நம்ம எல்லா சீசன்லேயுமே கொத்தரங்காய் வந்து கொத்தார விதை ஊனலாம். மழை பெஞ்சி ரொம்ப நல்லா ஈரமாக இருக்கிற டைமில் வச்சோம்னாலும் இன்னும் நல்லா மழை காலத்துலேயும் மழை காலத்தில் நல்லா கருகருன்னு வரும். கொஞ்சம் வெயில் காலத்தில் தாங்கி தான் வரும். தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. தட்டை செடிக்கும் அப்படியே பாஞ்சிட்டு இருக்குது. கள்ளச்செடி தட்டைச்செடி இது எல்லாமே இப்படி பாயுது. நம்ம கொத்தாரஞ்செடிக்கு தான் தண்ணி எடுத்துட்டோம். பாஞ்சிக்கிச்சு, இப்போ நிறுத்தலாம். மண் எப்படி ஊறி இருக்குது பாருங்க. கால் எங்கே வச்சா அப்படியே இறங்குது பாருங்க. இது வயல் காடுங்கிறதுனால அப்படி இறங்குது செடி.
கடலச்செடியெல்லாம் எல்லாம் மயில் பறித்து கடலக்காயெல்லாம் பேத்து எடுத்துகிட்டு போயிடுச்சு, சாப்பிட்டுருச்சு. வெறும் செடி மட்டும்தான் இருக்குது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இன்றைக்கி வந்து நம்ம குச்சிக்காட்டுக்கு களைக்கொல்லி மருந்து அடிச்சிட்ருக்குறோம். இந்த குச்சிக்காட்டுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புதையாகி போச்சு. மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால மருந்து அடிக்கல விட்டுட்டோம். இப்போ தான் மருந்து அடிக்கிறோம். களை வெட்டுறதுக்கெல்லாம் ஆள் கூப்பிட்டுட்டு இருந்தால் ஏகப்பட்ட கூலி ஆகும். மருந்துனா ஒரு ரெண்டு மூணு லிட்டர் வாங்கிட்டு வந்து அடிச்சு விட்டா ஒரு ஆயிரரூவா. மிஷின் நம்மளதே இருக்குது, வேலை முடிஞ்சது. சோளக்காடு தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது, தண்ணி எடுத்து விட்டோம் இப்போ தான் இந்த வயலுக்கு. இது இன்னும் ஒரு மாதத்தில் ரெடி பண்ணணும். ஆறு தட்டு விளைஞ்ச ஒன்று அறுக்கணும். தண்ணி போட்டு விட்டோம், ஓடிட்டு இருக்குது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டில் ஒரு தேக்கு மரம் இருக்குது. அதில் வந்து தேவையில்லாத கிளைகள்லாம் வெட்டி விட்டுட்ருக்குறேன். இந்த மாதிரி ஏணி வச்சு ஏறி மேலே இது வெட்டி விட்டால் தான் வந்து மரம் நீட்டமாக உயரமாக போகும். இல்லைன்னா சைடில் கிளை கிளைச்சிட்டு நல்லா மொத்தமான மரமாக வராது. அதனால் இந்த எக்ஸ்ட்ரா கிளைகள்லாம் வெட்டி விட்டுட்ருக்குறேன். இப்போ இந்த மாதிரி வெட்டி போட்டோம்னா இப்படி நீளமாக உயரமாக மரம் வளரும் நீட்டாக. இதெல்லாம் கொத்தரங்காடெல்லாம் பிள்ளை அரிச்சு நேற்று அம்மா அறுத்து விட்டாங்க சுத்தமாக. நன்றி, வணக்கம் நண்பர்கள். விவசாயம் காப்போம், விவசாயிகளையும் காப்போம்.